வணக்கம், மாயம் ஸ்டூடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் இந்த kallakurichi பள்ளி மாணவியோட மர்மமான மரண வழக்கு இருக்குல்ல, இதை பற்றி நிறைய விஷயங்களை ஒரு டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா பிரேத பரிசோதனை முடிவுகளை பற்றி தான் தெளிவு அப்படின்றது பலருக்கும் கிடைக்காம இருந்துகிட்டு இருக்கு. அதனால தான் புகழ்பெற்ற டாக்டர்கிட்டயே நிறைய விஷயங்களை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சார்ந்த கேள்விகளாக முன்வைக்க போகிறோம். அவங்ககிட்ட பதிலாக வாங்கலாம். இவங்க வேற யாரும் இல்லை, தமிழகத்தோட புகழ்வாய்ந்த டாக்டரான ஷாமிலா அவர்கள் தான். நிகழ்ச்சிகளை போயிடலாம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மேடம் இது. ஏன்னா ஜாமீன் கிடைக்காதுன்னு தமிழக மக்களை எதிர்பார்த்தாங்க, கிடைச்சிருச்சு. முன்னுக்கு பின் முரணா நிறைய விஷயங்கள் இந்த வழக்கில் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. ஆஸ் அ டாக்டராக நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையும் கையில் வச்சிருக்கீங்க, செகண்டையும் கையில் வச்சிருக்கீங்க, ரெண்டுத்தையும் நீங்களே ஒப்பீடும் பண்ணியிருப்பீங்க. ஜிப்மர் பண்ணுற வேலையை கண்டிப்பாக நீங்களும் பண்ணியிருப்பீங்க.
ஜிப்மர் பண்ணுற அளவுக்கு டீட்டெயில்டாக நம்ம பண்ண முடியாது. ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து வீடியோகிராஃப்ஸ் இருக்கும், ப்ளஸ் அந்த டாக்ஸிகாலஜி ரிப்போர்ட்ஸு, அப்புறம் அந்த ஸ்வாப் ரிப்போர்ட்ஸு, டிஎன்ஏ அனாலிசிஸ் எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ அதெல்லாம் வச்சு அவங்க காம்ப்ரிஹென்சிவாக பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வெறும் 2 ரிப்போர்ட்டை வச்சுலாம் பண்ண முடியாது. And it's not ethically right also. So அதனால் அப்படி நம்ம பண்ண முடியாது. சொல்லுங்கள்.
ஆனால் ஓரளவுக்கு நீங்கள் ஃபைன் பண்ணியிருக்கீங்க என்னென்னு சொல்லிட்டு.
ஐயா,
ஓகே மேடம், இந்த காசி விஸ்வநாதன் ஒருத்தர் இருக்கார், இந்த இறந்து போன மாணவியோட பெற்றோர் தரப்பு வழக்கறிஞர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மொதல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவங்க அந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக பண்ணல, ஒரு டியூட்டரை வச்சு பண்ணியிருக்காங்க. செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் பர்ஃபெக்டாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மேடம். காயங்கள் அதிகமாக தென்படுறது பார்த்தீங்கன்னா செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தான் பதிவாகி இருக்கு, ஃபர்ஸ்ட்டில் இல்லைன்னு சொல்கிறாரு. இதே குற்றச்சாட்டை நீங்கள் முன் வைப்பீங்களா, இல்லைனா இல்லைப்பா தப்புப்பா அப்படின்னு சொல்லுவீங்களா?
இல்லை, he's partly right and partly wrong. இதில் வந்து அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி மேலோட்டமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டில் தான் அவங்க வந்து இரண்டாவது போஸ்ட்மார்ட்டம் அறிக்கை கேட்டாங்க. இரண்டாவது போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையில் முதல் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையில் இல்லாத விஷயங்கள் வந்து 1-2 இருக்குது. அதில் முக்கியமாக நான் பார்க்குற ஒரு விஷயம் வந்து பெல்விக் ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இடுப்பெலும்பு, நம்மளுடைய அந்த போன் இருக்கு இல்லையா, அதில் ஃப்ராக்சர் இருக்குது அப்படிங்கிறத வந்து செகண்ட் போஸ்ட்மார்ட்டமில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பொதுவாகவே நீங்கள் இப்போ ஒரு ஒசரத்துலேருந்து குதிச்சிங்க வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு ஃப்ராக்சர் ஆகுது நீங்கள் பார்த்தீங்கன்னா your pelvic and bone and your spinal column தான். ஏன்னா அதுதான் main gravity weight bearing bones வந்து அதுதான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதில் வந்து பெரும்பாலும் ஃப்ராக்சர்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேறஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா pelvis and spinal column intact அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் வெறும் பெல்விஸ் அண்ட் ஸ்பைனல் காலம் இன்டாக்ட்னு போட்டிருக்கோம். பட் இதில் வந்து செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் டீட்டெயிலாக பெல்விஸில் ஃப்ராக்சர்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க எங்கெங்கே ஃப்ராக்சர் நடந்திருக்கு, எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு கிளாரிங்கான ஒரு விஷயத்தை எப்படி ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டமில் மிஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ நீங்கள் பார்த்துட்டு அதை ரெக்கார்ட் பண்ணாமல் விட்டீங்களா, இல்லை நீங்கள் அவ்வளோ தெளிவாக பெல்விஸ் அண்ட் ஸ்பைனல் காலம் இன்டாக்ட்னு நீங்கள் எழுதியிருக்கீங்களே, அப்போ இது எப்படி எழுதுனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போது இது வந்து இவங்க சொல்கிறாங்கல்ல ஒரு விஷயம், இது ரொம்ப மேலோட்டமாக ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்கிறனால they requested for a second போஸ்ட்மார்ட்டம்ல. அப்போ they are justified in some way, what they said they are justified அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது இல்லாமல் அடிஷ்னல் ஒன்று ரெண்டு கன்ஃபியூஷன்ஸ் அதெல்லாம் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் இன்ஜுரிஸ் எல்லாமே இந்த ஆன்டிமார்ட்டம் அப்ரேஷன்ஸை அப்படியே வேர்பேட்டம் ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டமில் என்ன இருந்ததோ அதை அப்படியே இதில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் தவிர எக்ஸ்ட்ரா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாம்பிள்ஸ்லாம் முதல்லயே ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டம்லேயே அவங்க ஸ்டமக் கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்து டாக்ஸிகாலஜி அனாலிசிஸ்க்கு அவங்க அமைச்சிருப்பாங்க. இதில் அவங்க அடிஷ்னலாக வெஜைனல் ஸ்வாப்ஸ், இந்த ஸ்வாப்ஸ் நிறைய எடுத்திருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நிறைய பேசுனாங்க இந்த மாதிரி ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து அவங்க ரொம்ப மேலோட்டமாக பண்ணிட்டாங்களோ என்னமோ, நம்ம மீடியாவில் வந்து அதை வச்சு நல்லா போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு வந்து ஒரு இன்டர்பிரிட்டேஷன்லாம் கொடுத்து அதெல்லாம் பண்ணாங்கங்கிறத நம்ம பார்த்தோம். அதில் நிறைய முக்கியமான நிறைய பேர் பேசின ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரைட் பிரெஸ்டில் அந்த குழந்தைக்கு வந்து ப்ரூசஸ் இருக்குது, காயங்கள் இருக்குது, இது வந்து ஏதோ பல் டீத் மார்க்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது
இன்னைக்கும் கோர்ட்டில் வந்து ஆர்கியூ பண்ணுறப்ப அதை சொல்லியிருந்தாங்க.
அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் திரும்ப அவங்க வந்து டீத் மார்க்ஸ்லாம் எதுவுமே மென்ஷன் பண்ணலை. They only mention it as abrasions. Again, abrasion is nothing but a friction injury. ஏதாவது ஒரு விஷயத்தோட பலமாக நம்ம உரசும் பொழுதோ இதை நம்ம விழும்போதோ ஏற்படக்கூடிய இன்ஜுரிஸை வந்து அப்ரேஷன்ஸ், ப்ரூசஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இன்ஜுரிஸ் தான் அவங்க இதுலேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டீத் மார்க்ஸ் அப்படின்றது மாதிரி செகண்ட் போஸ்ட்மார்ட்டம்லேயும் மென்ஷன் பண்ணல.
இன்டர்ஃபியர் பண்ணுறது மன்னிக்கணும் மேடம், இந்த அப்ரிவேஷன்ஸ் ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்க பாரு.
அப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது நம்ம பலமாக ஏதாவது விஷயம் நம்மளுடைய உராசும் பொழுதோ இல்லை நம்ம விழும்போதோ ஏற்படக்கூடிய சூப்பர்ஃபிஷியலாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு நம்ம ரத்தம் கட்டி போயிருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? சூப்பர்ஃபிஷியலாக இருக்கக்கூடிய அந்த கேபிலரிஸ் எல்லாம் பிரேக் ஆகும்பொழுது அந்த ரத்தம் வந்து வெளியில் டிஷ்யூஸில் கசியும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த காயத்தை தான் வந்து அப்ரேஷன்ஸ் இல்லை ப்ரூசஸ் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ அப்படி தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயும்.
ஆனால் இம்பேக்டை ஏற்படுத்தின ஒரு விஷயம் என்னன்றது சொல்லலை.
ஸோ இதில்
அதாவது பொண்ணு மேலேருந்து கீழே விழுந்தப்ப மரக்கிளை மோதி உடஞ்சிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கன்க்ளூஷன் முதல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாதிரி நகைக்கீரல்கள்னு ஒரு சிலர் அது போல் சொல்ல ஆரம்பிச்சாங்க, சோஷியல் மீடியாஸ்லேயே சொல்கிறேன். ஆனால் இதில் படி பார்த்தீங்கன்னா எந்த ஆப்ஜெக்ட் இது போல் இந்த இம்பேக்டை ஏற்படுத்திச்சுன்னு சொல்ல முடியாது போஸ்ட்மார்ட்டமில். அப்போ மேபி அது எது வேணாலும் இருக்கலாம்,
அந்த மாதிரி எதுவுமே they have not mentioned. அந்த மாதிரி எதுவுமே அவங்க பிளெயினாக ப்ரூசஸ்ன்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அவ்வளோதான்.
இது ஃபால்னால நடந்ததா, இல்லை அது மரத்தில் மோதினதுனால நடந்ததா, இல்லை யாராவது ஏதாவது பிளண்ட் ஆப்ஜெக்ட்னால ஏற்பட்ட ப்ரூசஸா, இதெல்லாம் வந்து அவங்க போஸ்ட்மார்ட்டமில் மென்ஷனே பண்ணலை. Nothing of that sort has been mention. அவங்க ப்ரூசஸ்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நகைக்கீரல் இல்லை டீத் மார்க்ஸ்லாம் அவங்க மென்ஷனே பண்ணல. அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ அப்படியெல்லாம் மென்ஷன் பண்ணலைங்கும் பொழுதே அந்த மாதிரி விஷயங்களா அவங்க அதை பார்க்கல, அதை வந்து ஒரு ப்ரூஸை இன்ஜுரியாக தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸ்பெசிஃபிக்காக டூத் மார்க்ஸ் இல்லை நெயில் மார்க்ஸ், நகைக்கீரல்கள் அப்படின்லாம் அவங்க எதுவுமே மென்ஷன் பண்ணலை.
ஆனால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கண்டுபிடிக்க முடியுமா?
They have not.
இந்த கிளை கீரல் படுறதுக்கும் நகை கீரல் படுற காரியத்தை டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியுமா?
சி, அப்படி ஸ்பெசிஃபிக்காலாம் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது காயத்துடைய தன்மையே இருக்குது. அதை நம்ம நேரில் பார்த்து தான் நம்ம வந்து சொல்ல முடியும். நேரில் பார்க்குறது plus the position in which the body is found and என்ன இப்போ இதில் வந்து இந்த கேஸில் ஆக்சுவலாக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுது? க்ரைம் சீனுடைய ஃபோட்டோஸ், ஆக்சுவல் ஃபோட்டோஸோ இல்லை ஆக்சுவல் க்ரைம் சீனில் அந்த குழந்தை எங்கே விழுந்திருந்தா, எப்படி விழுந்திருந்தா, the position of the body, இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எதுவுமே அன்ஃபார்ச்சுனேட்லி இல்லை. ஏன்னா அதுதான் வந்து இங்கே வந்து இவ்வளோ கன்ஃபியூஷனுக்கு காரணமோன்னு எனக்கு ஆனஸ்ட்டாக தோணுது. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த குழந்தை விழுந்துட்டா அவங்க வந்து ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டமில் வந்து 36 to 48 hours before இறந்துட்டான்னு ஒரு குழந்தைன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த டைம் பிரகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃப்லி பிட்வீன் 10 to 12க்குள்ளே அந்த குழந்தை இறந்துருக்கா அப்படிங்கிறது பதிவாகும்.
அதாவது ஜூலை 12 அன்னைக்கு.
Yeah, 12th night or early morning ஹவர்ஸில் வந்து அந்த குழந்தை இறந்துருக்காங்க. இந்த இவங்க ரிலீஸ் பண்ண அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் அந்த 4 பேர் தூக்கிட்டு வராங்க தெரியுமா, அதில் வந்து டைம் ஸ்டாம்ப் வந்து இவங்க 5:20 இல்லை 5:30ன்னு போகிறாங்க. அதுவே it is கொஸ்டனபிள்னு சொல்கிறாங்க. But let's assume that it's 5:30, okay. இவங்க போடுற அந்த டைம் ஸ்டாம்பே உண்மைன்னு நம்ம அசியூம் பண்ணிக்கிட்டா கூட இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 5 hours has elapsed அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போது ஆல்மோஸ்ட் ஃபுல் ரைகமாட்டிஸ் வந்து அந்த பாடியில் வந்து வந்திருக்கும், விரைப்புத்தன்மை வந்திருக்கும், பாடி டெம்பரேச்சர் இறங்கியிருக்கும், body will be very cold to touch. And கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒருத்தரை விசிபிளாக நீங்கள் பார்க்கும் பொழுது பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இறந்துட்டாங்களா உயிரோடு இருக்காங்களாங்கிற ஒரு விஷயம் தெரியும். இப்போ இவங்க 5:30க்கு பார்த்துருக்கும் போது கண்டிப்பாக இந்த குழந்தை இறந்துட்டாளாங்கிற விஷயத்தை இவங்களால உணர்ந்திருக்க முடியும். இல்லை அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் சுவாசம் இருக்கான்றது பார்த்துருக்கலாம், இல்லை தொட்டு பார்த்தா கூட இந்த குழந்தை வந்து இறந்துட்டா அப்படிங்கிறது தெரியும். அப்போ ஒரு குழந்தை இறந்துட்டா அப்படின்னோடனே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, நீங்கள் க்ரைம் சீனை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கக்கூடாது. நீங்கள் அங்கேருந்து பாடியை ஷிஃப்ட் பண்ணுறது, ஹாஸ்பிட்டல் தூக்கி போடுறது, இதெல்லாம் செய்யாமல் you should first inform to the police. அப்போ காவல்துறை வந்து அதை சீனை செக்யூர் பண்ணி, க்ரைம் சீன் செக்யூர் பண்ணி, அங்கே வந்து எதுவும் கண்டாமினேஷன் ஆகாமல் பார்த்து பொசிஷன் ஆஃப் the பாடி ஃபொரன்சிக்ஸ்லேருந்து வருவாங்கங்க, ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுப்பாங்க, எல்லாம் மெஷர் பண்ணுவாங்க, நிறைய measurements. See, it's forensics itself is a science, okay. இப்போ நீங்கள் வந்து விழுந்திருக்க ஒரு பாடினா அந்த பொசிஷன் ஆஃப் the பாடியை வந்து மார்க் பண்ணுவாங்க. பில்டிங்லேருந்து கீழே விழுந்திருக்காங்கன்னு அசியூம் பண்ணால் எவ்வளோ டிஸ்டன்ஸில் பாடி விழுந்திருக்கு, the relationship of the body to the building என்ன, எவ்வளோ ஆங்கிளில் விழுந்திருக்கு, எவ்வளோ டிஸ்டன்ஸில் விழுந்திருக்கு, இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து எடுப்பாங்க. ஸோ இப்போ அந்த இவங்க சொல்கிற மாதிரி 3வது மாடியிலேருந்து பாடி விழுந்திருந்ததுன்னா இந்த பொசிஷனில் தான் விழுமா, இந்த டம்மியை வச்செல்லாம் பண்ணி பார்த்தாங்க இல்லையா?
ஆமாம், சிபிசிஐடி பண்ணியிருந்தாங்க.
அப்போ அந்த டம்மியை வச்சு பண்ணி பார்க்கும்போது அதுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் வேணும்ல. இன்னைக்கு அந்த ரெஃபரன்ஸ் இல்லாமல் போயிடுச்சுல்ல. இன்னைக்கு கிரைம் சீனில் ஆக்சுவலாக அந்த குழந்தையுடைய உடல் எப்படி இருந்தது, எப்படி விழுந்து கிடந்தது, எந்த இடத்துல விழுந்திருந்தது, எந்த ஆங்கிளில் விழுந்திருந்தது, பில்டிங்லேருந்து எந்த டிஸ்டன்ஸில் விழுந்திருந்தது, இந்த பேராமீட்டர்ஸ்லாம் இன்னைக்கு இல்லையே இல்லையே. ஸோ எப்படி this makes the investigation even more difficult இல்லை? காவல்துறைக்குமே இது வந்து ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு ஆங்கிளில் கொண்டு வந்து நிறுத்துது இல்லையா? ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து it is questionable அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். Coming back to the postmortem, எக்ஸ்டர்னல் ஜெனிட்டேலியால எந்த விதமான ஒரு இதுவும் காயங்களும் இல்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டம்லேயும் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அதே தான் செகண்ட் போஸ்ட்மார்ட்டம்லேயும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்டர்னல் ஜெனிட்டேலியா is intact, அதில் எந்த விதமான காயங்களும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இது யூட்ரஸ், the vagina, the organs are also very intact அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஃபோர்ஸ்ட் பெனிட்ரேஷனோ இல்லை ஃபோர்ஸ்டு செக்ஷுவல் ஆக்டிவிட்டி எதாக இருந்தால் கண்டிப்பாக காயங்கள் இருக்கும், இல்லை ப்ரூசஸ் இருக்கும். அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் போஸ்ட்மார்ட்டமில் வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. அடிஷ்னலாக இப்போ ஸ்வாப்ஸ் எடுத்திருக்காங்க. நான் சொன்ன மாதிரி வெஜைனல் ஸ்வாபு, ஏனல் ஸ்வாப், ஆசன வாயிலேருந்து ஸ்வாப் எடுத்திருக்காங்க. Inner part of both the தைஸ்லேருந்து they have taken a swab. For instance, ஏதாவது செக்ஷுவல் ஆக்டிவிட்டிக்கு முயற்சி பண்ணியிருந்தாங்க, ப்ராபப்ளி எக்ஸ்ட்ரா வஜைனலாக வெளியில் எஜாக்குலேஷன் ஏதாவது நடந்ததுன்னா ஏதாவது செமினல் ட்ரேசஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக inner side of the both the thighs, தொடையோட உட்பக்கங்கள்லேருந்து இந்த ஸ்வாப்ஸ் எடுத்திருக்காங்க. இது இல்லாமல் வந்து ஓரல் ஸ்வாப் எடுத்திருக்காங்க. குழந்தை ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணியிருந்தா அதை வந்து ரூல் அவுட் பண்ணுறதுக்கான ஓரல் ஸ்வாப்ஸ் எடுத்திருக்காங்க. இது இல்லாமல் பிரெஸ்ட்லேருந்தும் ஸ்வாப்ஸ் எடுத்திருக்காங்க. இவங்க சொன்னாங்க இல்லையா, ஏதாவது சலைவா ட்ரேசஸ் இருக்குமா அப்படிங்கிறத ரூல் அவுட் பண்ணுறதுக்கு அந்த ஸ்வாப்ஸ் எல்லாம் ரொம்ப தரோவாக they have done the second postmortem அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த ஸ்வாப்ஸோட ரிசல்ட் என்னங்கிறது நமக்கு தெரியாது, நமக்கு பப்ளிக் ஃபோரமில் வரல. பட் இதோடைய ரிசல்ட்ஸ், இந்த டாக்ஸிகாலஜி ரிசல்ட்ஸ் எல்லாம் என்னங்கிறது ஜிப்மர் டாக்டர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் ப்ளஸ் த வீடியோகிராஃப்ஸு எல்லாத்தையும் வச்சு கோரிலேட் பண்ணி they would have arrived at a conclusion. அந்த கன்க்ளூஷனை இப்போ கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. பப்ளிக் டொமைனில் அதை ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து ஆன காரணம் வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டம் வந்து பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பி தான் இன்றைக்கி இந்த கேஸில் இவ்வளோ கன்ஃபியூஷன்ஸில் கொண்டு வந்து நிறுத்திடுச்சு. ஸோ இதை வந்து திரும்ப வந்து நம்ம அதை அவசர அவசரமாக எல்லாத்தையும் நம்ம பப்ளிக் டொமைனில் போட்டு மேலும் சர்ச்சைகளை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்காக let us wait and watch அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசாங்க தரப்புலேருந்து அதை ரிலீஸ் பண்ணல. இன்ஃபேக்ட் செகண்ட் போஸ்ட்மார்ட்டமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசாங்க தரப்புலேருந்து ரிலீஸ் பண்ணல, குழந்தையுடைய வக்கீல் அவங்க தரப்புலேருந்து தான் வந்து செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ராபப்ளி இவங்களுக்கு பெயில் கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிறதுனால அவங்க அதை ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். Okay, so this is it. முதல் போஸ்ட்மார்ட்டத்துக்கும் செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கும் இருக்கக்கூடிய வெரி கிளேரிங் இது பார்த்தீங்கன்னா இந்த பெல்விக் ஃப்ராக்சர், அது எப்படி வந்து அவங்க வந்து மிஸ் பண்ணாங்க, இல்லை இக்னோர் பண்ணாங்க, இல்லை ஓவர்லுக் பண்ணாங்க அப்படிங்கிறது it is quite surprising.
மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. Okay, இந்த ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் ஒன்று ஃபைல் பண்ணப்பட்டுச்சு மேம் இந்த ஒரு வழக்கில். அந்த எஃப்ஐஆர்லேயே தெளிவாக சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு பாலியல் தொந்தரவு குழந்தைக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம்னு சந்தேகம் இருக்குன்னு அந்த மாணவியோட தரப்பினர் சொல்லியிருந்தாங்க, அந்த வக்கீலர் சொல்லியிருந்தாப்புல. அப்படி இருந்துருந்துச்சுன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறப்ப இந்த பாலியல் பிணங்கள்னு சொல்லிட்டு இந்த பாலியல் தொந்தரவுக்கு உட்பட்டதாக கருதப்படுற பிணங்கள் சார்ந்து தனி ப்ரொசீஜர் இருக்குமாமே, இந்த டெட் பாடிஸ்க்கு இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஆமாம், ரேப் கிட் எக்ஸாமினேஷன் அதெல்லாம் பண்ணுவாங்க. ஏதாவது இது பாலியல் இல்லை அவங்க பண்ணியிருப்பாங்க.
அது எப்படி இங்கே மிஸ் ஆயிருக்கு?
ஏன்னா அதனால தானே எக்ஸ்டர்னல் ஜெனிட்டேலியெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ப்ராபப்ளி ஸ்வாப்ஸ் ஏன் எடுக்க விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து டெஃபினெட்லி that is questionable. அது ஏன் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னு. ஸோ ப்ராபப்ளி ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்களுக்கு வந்து இது ஒரு சூசைட் அப்படிங்கிற ஆங்கிளில் தான் இதை பார்த்துருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது.
அதாவது யாராவது சொல்லியிருந்தா தான் பார்க்க நேரிடும். அது போல்
ஸோ அதனால் இல்லை, பட் இதெல்லாம் வந்து ரொட்டீன் ப்ரொசீஜர். அதுவும் யங் ஃபீமேல் வந்து இறக்கும் பொழுது, அதுவும் அன்நேச்சுரல் சர்க்கம்ஸ்டன்சஸில் இறக்கும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் ரொட்டீனாக பண்ணணும். அதெல்லாம் ஏன் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி தானே. அப்போது அதனால தான் நான் சொன்னேன், அவங்க சொல்கிறாங்கல்ல the first postmortem வந்து ரொம்ப மேலோட்டமாக பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, which is purely justified. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிஸ் பண்ணியிருக்காங்களே, ஸ்வாப்ஸ் எடுக்க மறந்துட்டாங்க, பெல்விஸ் ஃப்ராக்சர் அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், இடுப்பெலும்பு முறிஞ்சிருக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணாமல் இன்டாக்ட்னு வேற போட்டு தொலைச்சிருக்காங்க.
பெண்களுக்கு வேற முக்கியமா.
ஸோ அது எப்படி பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து definitely it's a glaring mistake.
Okay. இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணது பார்த்தீங்கன்னா டாக்டர் செந்தில்குமார் அப்படின்றவர், MDFM madam. Kasi Viswanathan அந்த லாயர் என்ன சொல்கிறாப்புல, இப்போ நாங்கள் இது போல் அன்றைக்கி பணத்தை வாங்க போனோங்க போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதும், அப்போ நான் அவர்கிட்ட என் நம்பரை கேட்டேன், அவரோட நம்பரை கொடுக்க சொல்லி கேட்டேன். உடனே ஒரு பக்கத்தில் இருந்து போலீஸை நிமிர்ந்து பார்க்குறாரு. ஸோ போலீஸோட கண்ணாசைக்கு தான் ஒர்க் பண்ணுவாங்களா என்ன அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. நான் அதை சார்ந்து கேட்கல, பொதுவாக கேட்குறேன். போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற டாக்டரை போலீஸ் நினச்சாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா பொதுவாக?
See, again it depends on an இண்டிவிஜுவலுங்க. உங்களுடைய ஒரு மெடிக்கல் எத்திக்ஸ், உங்களுடைய ஒரு மெடிக்கல் இன்டெகிரிட்டி, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு இண்டிவிஜுவலை தனியாக நம்ம அப்படி கொஸ்டின் பண்ண முடியாது. அவர் முன்ன பின்ன நான் பார்த்தது கிடையாது, இல்லை அவருடைய ப்ரொஃபைல் என்னன்னு தெரியாமல் I shouldn't comment on that.
அவருன்னு மென்ஷன் பண்ண வேண்டாம் மேடம், பொதுவாக அது நடக்குமான்னு கேட்குறேன்.
ஆமாம், பட் பொதுவாகவே இல்லை. சி, இப்போ வந்து என்ன கேஸ் அப்படின்னு கேட்பாங்கல்ல, இப்போ வந்துச்சுன்னா என்ன கேஸ் அப்படின்னு கேட்பாங்க, என்ன அவங்க ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்பாங்க. இல்லை நீங்கள் கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸை பேஸ் பண்ணி தான் நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் ஜென்ரலி இதில் வந்து ஒரு இண்டிவிஜுவலோடைய எத்திக்ஸை வந்து நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது. அது இண்டிவிஜுவல் டு இண்டிவிஜுவல் மாறுங்க. உங்களுக்கு இந்த தவறுன்னு நான் வந்து ஸ்ட்ரிக்டாக தவறுன்னு நினைக்கிறத வந்து நீங்கள் வந்து சரின்னு நினைக்கலாம். ஸோ அது வந்து it depends on the equation between the forensic surgeon and the police who are involved. வெறும் அவர் நம்பர் கேட்டாருங்கிறதுனால எதுக்கு நம்ம நம்பரை கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் கூட அவங்க பார்த்துருக்கலாம்.
ஷாக்கோடு பார்த்துருப்போம். Okay
யதார்த்தமாக பார்த்து இது என்ன, நான் நிறைய விஷயங்கள் இதில் மர்மம் இருக்கும் பொழுது யதார்த்தமாக நடக்கிற ஒரு விஷயத்தை கூட நம்ம வந்து சந்தேக பார்வையோட பார்க்குறது தோணும்ல. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு தோணுதே தவிர I don't think you should read too much into everything.
okay okay okay. So சின்ன விஷயம்னா மிகைப்படுத்தி காட்டப்படுதுன்னு சொல்ல வரீங்க, அப்படி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களும்
ஆமாம், இன்னைக்கு மீடியாவுடைய ப்ளஸ்ஸுமே அதுதான், மீடியாவோட மைனஸுமே அதுதான் நான் சொல்லுவேன்.
மைனஸ் அதுதான்.
இந்த விஷயம் வந்து இவ்வளோ நாள் வந்து இதில் நிறைய கேட்கப்பட வேண்டிய கேள்விகள், பதில் தெரிய வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்குது. அதில் எந்த மாற்றமுமே இல்லை. நிறைய கேள்விகளுக்கு வந்து விடை இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அதை வந்து இன்றைக்கும் இந்த கேஸை வந்து இந்த அளவுக்கு அலைவாக மீடியா வச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு மீடியா ஒரு பெரிய ப்ளஸ். இல்லைன்னா இதை என்னைக்கோ தற்கொலைன்னு சொல்லிட்டு கடந்து போயிருப்பாங்க. பட் மீடியாவும் சில விஷயங்களை ரொம்ப மிகைப்படுத்துதோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. அதை வந்து நான் ஆரம்பத்திலேயே தொடர்ந்து பல காணொலிகளில் நான் அதை சொல்லியிருக்கேன். எது டிஸ்கஸ் பண்ணுமோ, எது நம்மளுடைய டொமைன்குள்ளே இருக்கோ, எதை பற்றி நம்மளுக்கு தெளிவாக தெரியுமோ அதை தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணணும். இல்லை கேள்விகள் எழுப்பலாம். நம்மளை மீறின விஷயங்கள் நமக்கு When we are not experts in that domain, நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணுறதை தவிர்க்கிறது தான் புத்திசாலித்தனம். That is responsible journalism is what I feel.
Yes, super madam. இந்த ஜிப்மர் ரிப்போர்ட் அப்படின்றது எப்போ பொது வெளிக்கு வரப்போகுதுன்ற எதிர்பார்ப்பு தான் எல்லாருக்குமே இருக்குது. வர்ற 29th பார்த்தீங்கன்னா அந்த மாணவியோட அப்பா ராமலிங்கம் அப்படின்ற ரிட்மன் ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காப்புல, அது விசாரணைக்கு வரப்போகுது ஹைகோர்ட்டில். அந்த நேரத்தில் ஜிப்மர் ரிப்போர்ட்டு அந்த மாணவி தரப்பு வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் மேடம், இப்போ நீங்கள் இந்த ரெண்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையுமே ஃபுல்லாக வெரிஃபை பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஓரளவுக்கு ஜிப்மர் ரிப்போர்ட்டை பிடிச்சிருப்பீங்க, இதுதான் ரிசல்ட்டாக மேபி வரலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபோர்காஸ்ட்டை மட்டும் முன்வைக்க முடியுமா? அந்த ரிப்போர்ட்டில் மேபி இதெல்லாம் ரிவியலேஷனாக இருக்கலாம்னு சொல்லிட்டு.
அப்படி சொல்ல முடியாது. Because அவங்க அந்த வீடியோகிராஃபெல்லாம் ஃபுல்லாக பார்த்துருப்பாங்க. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் என்னங்கிறத நம்ம பார்க்கல.
புரியுது, அந்த அளவு நம்மளால் ஆழமாக போக முடியாது. பட்
டாக்ஸிகாலஜி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கல. அதோடைய ரிப்போர்ட்ஸ் என்ன கொரிலேட், அதெல்லாம் வச்சு தான் நம்ம கொரிலேட் பண்ணி நாம் வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் ரெண்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஒப்பீனியன் அப்படின்னு போட்டிருக்கிற இடத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த குழந்தை இறந்ததுக்கு காரணம் மல்டிபிள் இன்ஜுரிஸ், மல்டிபிள் ஃப்ராக்சர்ஸ், அதனால் ஏற்பட்டக்கூடிய பிளட் லாஸ், அதனால் ஏற்பட்ட ஷாக்கில் வந்து இந்த குழந்தை இறந்திருக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பதிவு பண்ணியிருக்காங்க. But this has to be further correlated with toxicology reports அப்படிங்கிறதையும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வராமல் நம்ம வந்து we cannot jump to any conclusion அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். I prefer to be optimistic வச்சுக்கோங்களேன். நம்ம I just want to go with that. Let us be optimistic, let us see. இதில் ரெண்டே ரெண்டு அடிப்படை கேள்விகள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து இந்த குழந்தையுடைய மரணம் வந்து கொலையா இல்லை தற்கொலையா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, இந்த குழந்தைக்கு வந்து பாலியல் தொந்தரவு நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறது இரண்டாவது கேள்வி. கொலையா தற்கொலையா அப்படிங்கிறது முழு சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தா தெரிஞ்சிடும். இன்றைக்கி வந்து க்ரைம் சீன் ஃபோட்டோஸ் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து நமக்கு கிடையாது. பட் ஆனால் முழு சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து ஆரம்பத்திலேயே முதல் முதல்ல அந்த பள்ளி தாளாளர் கொடுத்த இன்டர்வியூவில் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எல்லா ஃபுட்டேஜையும் போலீஸ்கிட்ட கொடுத்துட்டோம்.
இந்த செயலாளர் சாந்தி
ஆமாம், அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் எல்லா ஃபுட்டேஜையும் போலீஸ்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
போலீஸ்கிட்ட கொடுத்துட்டோம்,
ஸோ போலீஸ்கிட்ட கண்டிப்பாக எல்லா ஃபுட்டேஜும் இருக்கும். ஸ்கூல்லேயும் ஒரு காப்பி டெஃபினட்டாக பேக்கப் எடுத்து வைக்காமல் கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஆனால் லீக் ஆகிட்டே இருக்கு ஒன்று ஒன்றா.
இல்லைன்னா இது எங்கேருந்து லீக் ஆகுது, எந்த தரப்புலேருந்து வருது, இந்த போலீஸ் தரப்புலேருந்து வருதா இல்லை இவங்க தரப்புலேருந்து வருதா அப்படிங்கிறது தெரியலையே. பட் ஆனால் போலீஸ் வந்து அது ரெஃப்யூட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் டெஃபினெட்லி வந்து ஒரு இந்த என்டையர் சிசிடிவி ஃபுட்டேஜோட காப்பி அவங்ககிட்ட இருக்குது. அப்போ அதில் பார்த்தாலே தெரிஞ்சிடும், இது தானாக இந்த குழந்தை குதிச்சாலா இல்லை யாராவது தள்ளி விட்டாங்களா என்ன ஏதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சு போயிட போகுது. பட் இன்னமும் அதை ஏன் வந்து வெளியிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. இரண்டாவது, பாலியல் வன்கொடுமையா இல்லையா அப்படிங்கிறதுக்கு இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து ஓரளவுக்கு கன்க்ளூசிவாக, ஜிப்மருடைய ரிப்போர்ட் ஓரளவுக்கு கன்க்ளூசிவாக இதை வந்து செக்ஷுவல் அப்யூஸ் இருக்கா இல்லையாங்கிறத ரூல் அவுட் பண்ணிடும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. எய்தர் this R that அப்படிங்கிறத வந்து ரூல் அவுட் பண்ணிடும் அப்படின்னு. So in case it is Say there is no evidence of sexual abuse அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கும் பொழுது இந்த கேஸ் எங்கே லீன் ஆகும்?
அவ்வளோதான், கிட்டத்தட்ட முடிஞ்சிடும்.
கிட்டத்தட்ட இது இட் ஆமாம், இது வந்து it lean towards suicide தானே.
பள்ளி நிர்வாகத்துக்கு சார்பாக முடிஞ்சிடும். அதுக்கு
எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை அப்படின்னா. இதில் இன்னொரு ஆங்கிள் நீங்கள் ரொம்ப ஃபார்ஃபெச்டாக நீங்கள் யோசிக்கலாம் அப்படின்னா, நிறைய விஷயங்களை கோரிலேட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிங்கன்னா, எங்கேயோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க, எங்களுக்கு காமிச்ச இடம் வேறு, ஃபுட்டேஜில் இருக்கிற இடம் வேறு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
குழந்தை விழுந்தது,
எஸ், அதே மாதிரி விழுந்த இடத்துல வந்து பெருசாக ரத்தமே இல்லை, குழந்தையோட உடம்புல துணியிலலாம் அவ்வளோ ரத்தம் இருக்குது அப்படிங்கும்போது விழுந்த இடத்துல ரத்தமே இல்லைங்கும்போது வேற எங்கேயாவது விழுந்த குழந்தைய கொண்டு வந்து இங்கே போட்டுட்டாங்களா, இல்லை வேற எங்கேயாவது இறந்து போயிட்டு அந்த பாடி அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது அந்த விஷயங்கள் வந்து தெரியறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ரத்தமே இல்லை,
ஏன்னா நான் சொன்ன மாதிரி க்ரைம் சீன் ஃபோட்டோஸ் இல்லாமல் அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டு. அந்த கலவரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஸ்கூலை மொத்தமும் வந்து சேதாரம் பண்ணிட்டாங்க.
எவிடன்ஸ் எல்லாமே காலி,
ஆமாம், எல்லாமே இது பண்ணிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து let us be practical, I am being very practical. இதெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷனில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது is becoming extremely difficult அப்படிங்கிறது புரியுது இல்லையா? ஸோ வெறும் சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸை வச்சு நீங்கள் யார், how can you convict people unless and until you have conclusive proof? ஒரு குற்றம் நடந்திருக்கு, அதுக்கு வந்து இவங்க தான் காரணம் அப்படிங்கிறதுக்கு கன்க்ளூசிவ் ப்ரூஃப் இல்லாமல் இந்த மாதிரி கேசஸில் வந்து எப்படி கன்விக்ட் பண்ணுவாங்க? அப்போது இப்போ வந்து ஜிப்மர் ரிப்போர்ட் ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து இது வந்து no evidence of any sexual abuse அப்படின்னு வந்துருச்சுன்னா அவங்க என்ன சொல்ல போகிறாங்க? குழந்தை விழுந்ததில் அடிப்பட்டதில் இறந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணிடுவாங்க.
வழக்கே முடிஞ்சிருக்கு கிட்டத்தட்ட.
ஆமாம், இப்போ சூசைடுன்னு சொன்னாங்கன்னா what will happen? படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் குழந்தை வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான்னா that case will not stand. No, let us see. நிறைய வந்து வரலாறுல வந்து நியாயம் கிடைச்ச கேஸுகளும் நிறைய இருக்குது. ஆனால் இன்னமும் மர்மம் அப்படின்னு சொல்கிற கேசஸும் வந்து நிறைய இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராம்குமார் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த ராம்குமார் கேஸில் வந்து ராம்குமாருக்கு உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படிங்கிறது இன்னமும் ஒரு மர்மமாக தானே இருக்குது. நிறைய பதில் தெரியாத கேள்விகள் நிறைய இருக்குல்ல. அந்த மாதிரி இந்த கேஸ்லேயும் பதில் தெரியாத கேள்விகளாக போயிடுமோ அப்படிங்கிற பயம் ஒரு பக்கத்தில், ஒரு பயம், ஒரு கவலை வந்து இருக்க தான் செய்யுது. But let us be optimistic.
என்னதான் ஒரு டாக்டராக பேசினாலும் பொண்ணை பெற்றவங்கன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்லும் பார்க்குறீங்க இந்த விஷயத்த.
இல்லை கண்டிப்பாக. சி, நம்ம வந்து the parents deserve an answer. Okay, அந்த பெற்றோருக்கு வந்து குழந்தை எப்படி இறந்தா அப்படிங்கிறத தெரியறதுக்கான எல்லா உரிமைகளும் அவங்களுக்கு இருக்குது.
உரிமையாக இருக்கு.
அப்போ அதை கிளியர் பண்ண வேண்டிய கடமை வந்து இன்றைக்கி வந்து காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் இருக்குது. அது வந்து அவங்க டெஃபினட்டாக கிளியர் பண்ணணும். They deserve an ஆன்சர்ல. அப்போ தான் அவங்க வந்து they will either ways, இதுவா அதுவாங்கிறது தெரிஞ்சுட்டா அட்லீஸ்ட் அவங்க மனசை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கிற குழந்தைய அவங்க நல்லபடியாக பார்ப்பாங்க. அவங்களுடைய லைஃபும் மூவ் ஆகணும்ல. அது பாவம் இல்லை, ரொம்ப கஷ்டம் தானே. ஒரு குழந்தை வந்து நம்ம வந்து பெற்று நம்ம கிட்டத்தட்ட 17 வயசு வரைக்கும் வளர்த்துட்டு அந்த குழந்தை மேலே எவ்வளோ கனவுகள் வச்சுருப்போம், அந்த குழந்தையோட எதிர்காலத்தை குறித்து எவ்வளோ கனவுகள் வந்து நம்ம வளர்த்துருப்போம். எல்லாத்தையுமே வந்து ஒரு நொடியில் வந்து செஞ்சு போடுற மாதிரி ஆயிடுதில்ல இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஹியூமன் பாடி சார்ந்த ஒரு கேள்வி, பொதுவான கேள்வி தான் மேடம். இப்போ இந்த கேஸில் இருக்க ஒரு பெரிய சந்தேகமே என்னென்னா, குழந்தை கீழே விழுந்தப்ப சத்தம் கேட்டிருக்குமேப்பா, ஒரு இஷ்ன்ற சவுண்டாச்சும் வெளியே வந்திருக்கணுமே, அவ்வளோ மேலே இருந்து கீழே விழுந்தாங்கன்னா, ஆனால் சவுண்டே கேட்கலன்ற மாதிரி சொல்கிறீங்க பள்ளி நிர்வாக தரப்பில் அப்படின்னு ஒரு கிளைம் ஒன்று முன்வைக்கப்படுது மேடம். பொதுவாக இது போல் ஒரு பெரிய ஹைட்லேருந்து கீழே விடுறப்ப அனிச்சை செயலாக ஹியூமன் பாடி சவுண்டு கொடுக்குமா? நம்ம வேண்டாம்னு நினச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக சவுண்டு வெளியே வந்துருமா ஷாக்கில்?
இதெல்லாம் you cannot ப்ரெடிக்ட்டுங்க. சில பேருக்கு வந்து இந்த ஷாக்ல ஸ்தம்பிச்சு போயிடுவாங்க, கத்த மாட்டாங்க.
சயின்டிஃபிக்கலாக தான் கேட்குறேன் என்னன்ட்டு.
இல்லை, நான் அதை தான் சொல்கிறேன். இப்போ ஷாக்ல ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க, இல்லை அந்த பயத்தில் உறைஞ்சு போயிட்டாங்கன்னா சத்தமே வராதுல்ல சில நேரங்களில். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இது கரெக்ட். இதெல்லாம் இந்த கேள்விகள்லாம் நியாயமான ஒரு கேள்விகள் தான். But see, there are always exceptions to every rule அப்படிங்கிற மாதிரி தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து கன்ஜெக்சர் தானே இதெல்லாமே. நான் தான் சொன்னேன், எல்லாமே வந்து சர்க்கம்ஸ்டான்ஷியல் கேள்விகளாக தானே இருக்குது. இது எதுக்குமே வந்து கன்க்ளூசிவான ப்ரூஃப்ஸு இல்லை கன்க்ளூசிவான விஷயங்கள்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ குதிச்ச உடனே உடம்பு இறந்து போயிடுவாங்களா, இல்லை குதிக்கும் போதே உயிர் போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கேஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கும்ல.
இப்போ யூனிஃபார்ம் கிடையாது, இதில் யூனிஃபார்ம் கிடையாது.
இதெல்லாம் வந்து ஈச் இண்டிவிஜுவல் இன்சிடென்ட் தானே. நம்ம வந்து ஈச் இண்டிவிஜுவல் கேஸாக தான் நீங்கள் பார்க்க முடியும். நிறைய விஷயங்களை வந்து இப்போ பொதுவாக நீங்கள் சொல்லலாம், ஒசரத்துலேருந்து விழுந்தீங்கன்னா இந்த எலும்புகள் வந்து முறிவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்காக எல்லா கேஸ்லையும் அது நடக்கும்னு சொல்ல முடியாது.
ஓ, வித்தியாசப்படும்.
சில நேரங்களில் வந்து எலும்பு முறிவு வந்து மேஜர் போன்ஸில் வந்து ஃப்ராக்சர்ஸ் இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ அதுக்காக வந்து அவங்க விழலை, அப்போது அதில் சந்தேகம் இருக்குன்னு நம்ம நினைக்க முடியாது இல்லையா? ஸோ எல்லாமே வந்து you have to correlate with the entire scenario தான். It is very difficult for the police also. நம்ம வந்து we have to understand அவங்களுடைய டிஃபிகல்ட்டியும். இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கி வந்து ஒரு சொசைட்டி சைட்லேருந்தும் மீடியா சைட்லேருந்தும் இருக்கக்கூடிய ப்ரெஷரில் வந்து they are acting அப்படிங்கிறத நாம் வந்து யோசிக்கணும். அப்போ அதையும் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்க ஆல்ரெடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காவல்துறை மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. அவங்க வந்து ஆரம்ப நாட்களில் வந்து ரொம்ப மெத்தனமாக இருந்துட்டாங்க, அதிகாரத்துக்கு துணை போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து அவங்க மேலே இருக்குது. அப்போது இதுக்கு மேலே அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இன்னும் ரெண்டு டபுள் கேர்ஃபுல்லாக தானே இருப்பாங்க. ஏன்னா இதுவும் நாளைக்கு வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி சிஎம் வந்து இதில் நான் நேரில் இன்வால்வ் ஆகிறேன் அப்படின்னு இருக்கிறாரு. இதோட ப்ரோக்ரஸை வந்து நான் வந்து பர்சனலாக வந்து நான் வந்து ஓவர்சீ பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி அந்த பெற்றோருக்கு அவர் கொடுத்துருக்கிறாரு. So I think they are being extra careful. இப்போ இந்த ஜிப்மருடைய ரிப்போர்ட்டை அதனால தான் ப்ராபப்ளி ரிலீஸ் பண்ணாமல் நீங்கள் ஹைகோர்ட்டில் கேட்டு வாங்கிக்கங்க அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். They're all everybody is being careful, extra careful அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. Because everybody realises இது ஒரு சென்சிட்டிவ் கேஸு. நாளைக்கு நம்ம ஒரு தவறான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சதுனால ஏற்கனவே ஒரு கலவரம் நடந்து இன்னைக்கு 500 பேரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருக்காங்க. திரும்ப அந்த மாதிரி எதுவும் ஒரு மீடியா அவுட்ரேஜோ இல்லை ஒரு பப்ளிக் அவுட்ரேஜோ வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா இருக்கும். அந்த ஒரு ஆஸ்பெக்டில் வந்து everybody wants to tread carefully அப்படின்னு நம்ம நினைக்கலாம்ல.
எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதில் சொல்ல உங்களுக்கு மிக்க நன்றி madam.
Thank you so much. Thank you.